கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற இந்த பாட்காஸ்ட்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் அவருடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் 1 சாமுவேல் 16ஆம் அதிகாரம் முதல் வசனம். கர்த்தர் சாமுவேலை நோக்கி, இஸ்ரவேலின் மேல் ராஜாவாய் இராதபடிக்கு நான் புறக்கணித்து தள்ளின சவுலுக்காக நீ எந்த மட்டும் துக்கித்துக் கொண்டிருப்பாய்? நீ உன் கொம்பை தைலத்தால் நிரப்பிக் கொண்டு வா. பெத்லெகேமியனாகிய ஈசாயினிடத்திற்கு உன்னை அனுப்புவேன். அவன் குமாரரில் ஒருவனை நான் ராஜாவாக தெரிந்து கொண்டேன் என்றார். கர்த்தராகிய ஆண்டவர் சாமுவேலை நோக்கி, நீ உன் கொம்பை தைலத்தினால் நிரப்பிக் கொண்டு வா. நான் தெரிந்து கொண்டவனை அபிஷேகம் செய். அவன் என் இருதயத்துக்கு ஏற்றவன். நான் அவனை என் ஜனத்திற்கு ராஜாவாக தெரிந்து கொண்டேன் என்றார். தாவீதை அபிஷேகம் செய்த கர்த்தர் இன்று உன்னை அபிஷேகம் செய்யும்படி கொம்பை தைலத்தினால் நிரப்பிக் கொண்டு கடந்து வந்திருக்கிறார். அவர் ஒவ்வொருவரையும் அபிஷேகம் செய்ய விரும்புகிறார். இந்த அபிஷேக தைலம் ஒருவன் மேல் ஊற்றப்பட்டால் அவன் சாதாரண நிலையிலிருந்து உயர்ந்த நிலைக்கு மாற்றப்படுகிறான். தாவீது ஆடுகளுக்கு பின்னால் ஓடிக்கொண்டிருந்த ஒரு சாதாரண வாலிபன். அபிஷேக தைலம் அவன் சிரசின் மேல் ஊற்றப்பட்ட வேளையில் அவன் இஸ்ரவேலுக்கு மேய்ப்பனாகவும் ராஜாவாகவும் உயர்த்தப்பட்டான். ஆரோன் எகிப்திலே அடிமையாய் இருந்தவன், செங்கல் அறுத்து சீரழிந்தவன். இவன் சிரசின் மேல் அபிஷேகம் தைலம் ஊற்றப்பட்ட பொழுது யாத்திராகமம் 28ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் சொல்லுகிறது, பிரதான ஆசாரியனாக மாற்றப்பட்டு மகா பரிசுத்த ஸ்தலத்திற்கு போகக்கூடிய பாக்கியத்தையும் பெற்றான். சேனாதிபதியாக இருந்து யெகூவின் மேல் கர்த்தருடைய அபிஷேக தைலம் ஊற்றப்பட்ட பொழுது சாதாரண மனிதனாக இருந்தவன் இஸ்ரவேலுக்கு ராஜாவாக உயர்த்தப்பட்டான். 2 ராஜாக்கள் 9ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் சொல்லுகிறது. இந்த அபிஷேக தைலம் பின் நாட்களில் பரிசுத்த ஆவியானவரால் பெந்தெகோஸ்தே என்னும் நாளில் மேல் வீட்டு அறையில் கூடியிருந்த சீஷர்கள் மேல் ஊற்றப்பட்ட வேளையில் அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 3-4 வசனங்கள் சொல்லுகிறது, சாதாரண சீஷனாய் இருந்த பேதுருவை பிரதான அப்போஸ்தலனாக மாற்றியது. இந்த அபிஷேகம் முடவர்களை நடக்கச் செய்தது. இந்த அபிஷேகம் திரளான பிணியாளிகளை குணமாக்கியது. அப்போஸ்தலர் 5ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் சொல்லுகிறது. இந்த அபிஷேகம் மரித்து போன தபித்தாளை உயிரோடு எழுப்ப செய்தது. அப்போஸ்தலர் 9:40 பார்க்கிறோம். பவுலை குறித்து பார்க்கும் பொழுது இவன் கர்த்தருடைய சீஷர்களை துன்பப்படுத்துகிற பரிசேயனாக இருந்தான். ஒரு நாள் பரிசுத்த ஆவியானவர் அவன் மேல் ஊற்றப்பட்ட வேளையில் அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் சொல்லுகிறது, அவனுடைய ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்பட்டது. இந்த அபிஷேகம் இவனை புறஜாதிகளுக்கு கிறிஸ்துவை வைராக்கியமாய் அறிவிக்கின்ற பிரதான அப்போஸ்தலராக மாற்றியது.
கர்த்தருடைய பிள்ளைகளே, பரிசுத்த ஆவியானவர் கொம்பை தைலத்தினால் நிரப்பின கொண்டு உங்களை அபிஷேகம் செய்யும்படி உங்கள் மத்தியில் கடந்து வந்திருக்கிறார். இந்த அபிஷேகம் உங்களை விலையேற பெற்றவர்களாக மாற்றும். இந்த அபிஷேக தைலம் உன்மேல் ஊற்றப்பட்டால் நீ விலையேற பெற்ற பாத்திரமாய் மாறுவாய். இந்த அபிஷேகம் உன்னை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்லும். இந்த அபிஷேகம் சீஷர்கள் மேல் ஊற்றப்பட்ட வேளையில் அவர்கள் உலகத்தை கலக்குகிறவர்களாய் மாறினார்கள். இந்த அபிஷேகம் உங்கள் மேல் ஊற்றப்பட்டால் நீங்களும் இந்த உலகத்தை கலக்குகிறவர்களாய் மாறுவீர்கள். தேவனுக்கென்று வைராக்கியமாய் எழும்புவீர்கள். தேவனுக்கென்று மகிமையாய் செயல்படுவீர்கள். தேவன் உங்களை பல விதங்களில் அவருக்கென்று அவருடைய ராஜ்யத்தை இந்த பூமியில ஸ்தாபிக்கும்படி தேவன் கிரியை செய்கிறவராக இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.